உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three, W W W dot Khadija Nikah dot com.
அன்பார்ந்த Oats Production தோழர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட முந்நூற்றி ஆறு நாளை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த வேளையில் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் மத்தியில் போர் என்பது உச்சபட்ச பதற்ற நிலையில் இருக்குது. ஸோ இந்த வேளையில தான் இந்த அமெரிக்கா தொடர்ந்து இஸ்ரேலுக்கு எந்த அளவு உதவிகள் செய்தோ அதை விட பன்மடங்கு உதவியை இன்னைக்கு ரஷ்யா நேரடியாக ஈரானுடைய நாட்டுடைய நிலப்பரப்பில் வந்து இன்னைக்கு தனது இராணுவ சேவையை பணிகளை ஆற்றி கொண்டிருக்கிறது. மறுபக்கம் நேற்று ஒரு பேச்சும் இன்னைக்கு ஒரு பேச்சாக இன்னைக்கு சவுதி அரேபியா, ஜோர்டான், எகிப்து போன்ற நாடுகள் தனது நிலைப்பாட்டை மாற்றி அமைச்சிருக்கு அப்படிங்கிற செய்தியும் வந்த வண்ணம் இருக்கு. இன்னொரு பக்கம் இந்த போருடைய துருப்புச் சீட்டாக செயற்கைக்கோள் படங்கள் மற்றும் எலக் எலக்ட்ரிக்கல் வார்ஃபேர் என்று சொல்லக்கூடிய அந்த போர் முறையும் இன்னைக்கு செயல்பாட்டில் வந்து அது சம்பந்தமான விஷயங்களும் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த செய்திகளை குறித்து தான் விரிவாக இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. வாங்க காணொலிக்குள்ளே போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட ஒன்பது மாதங்களை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஸோ இந்த வேளையில் உலகம் முழுக்க பல்வேறு போர்களும் பரவி விரிந்து காணப்படுகிறது. உக்ரைன் ரஷ்யா போராகட்டும், சூடானில் நடைபெறக்கூடிய போராகட்டும், இன்னும் மத்திய கிழக்கில் பல்வேறு நாடுகளில் பலஸ்தீனுடைய போரை ஒட்டி நடைபெறக்கூடிய பல்வேறு போர்களாகட்டும், அந்த அடிப்படையில் வங்கதேசத்திலையும் இது போன்ற நிலைப்பாடு ஏற்பட்டிருக்கு. ஸோ உலகம் முழுக்க போர் என்பது சரியான ஒரு சூழலான்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. இதன் மூலம் எளிய மக்கள், அடித்தட்டு மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். மேலும் பொருளாதாரம் என்பது ரொம்ப மந்த நிலைக்கு போகுது, விலைவாசிகள் என்பது கூடுது. நேற்றைய தினம் கூட சர்வதேச பங்குச்சந்தை என்பது மிகப்பெரிய கடும் வீழ்ச்சியை சந்திச்சு பல கோடி நட்டமாகக்கூடிய ஒரு சூழல் நோக்கி போகுது. அப்போ இது ஆரோக்கியமானு கேட்டால் கிடையாது. ஆனால் சில இடங்கள்ல இந்த போர் வந்து அந்த நாடுடைய விடுதலைக்கும் அந்த நாடு ஒரு சமமான விகிதத்தில் தங்கள் நாட்டில் இருக்கக்கூடிய அந்த இறையாண்மையை பாதுகாத்து இயங்கக்கூடிய நிலையை நோக்கி கொண்டு செல்லுதுன்னு தான் நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ அந்த அடிப்படையில் வங்கதேசத்தில் கூட இன்னைக்கு அந்த மாணவர் போராட்டங்கள்லாம் நடந்து இன்னைக்கு வங்கதேச தலைவர் ஷேக் ஹசீனா நாட்டை விட்டு தப்பி ஓடிட்டாருங்கிற செய்திலாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ இது ஒரு நீட்சி தான். உலகம் முழுக்க பல்வேறு போர்கள் என்பது நிச்சயமாக அந்த நாட்டில் இருக்கக்கூடிய எதிர் சக்தியை வீழ்த்தி விட்டு நல்ல ஆட்சியை நிலைநாட்டக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கணும். நீங்கள் இலங்கையில் பார்த்துருப்பீங்க, அந்த இலங்கையுடைய அந்த போராட்ட களங்கள் எந்த அளவு போச்சு, அங்கே இருக்கக்கூடிய அதிபர் மாளிகை சூறையாடப்பட்டு அங்கே எப்படி ஒரு மாற்றம் நிகழ்ந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். அதே போல தான் வங்கதேசம். நாம் ஆதரவு வைப்பதெல்லாம் இந்த இலங்கை வங்கதேசம் போன்று இன்ஷா அல்லாஹ் இறைவன் நாடினால் பலஸ்தீனும் ஒரு நாள் வெல்லும். இஸ்ரேல் என்ற நாட்டில் இருக்கக்கூடிய யூத ஜியோனிச தீவிரவாதிகளை விரட்டி இஸ்ரேலில் இருக்கக்கூடிய குடிமக்கள் நல்ல முறையில் இருந்தாங்கன்னா ஐநாவினுடைய உத்தரவின் அடிப்படையில் இரண்டு நாட்டு கொள்கை என்ற அடிப்படையில் இஸ்ரேல் கொடுக்கப்பட்டு பலஸ்தீனம் தனி நாடாக அமையும் என்ற ஒரு ஆதரவு முன்வைப்போம். செய்திகளுக்குள்ள போவோம். முதலாவதாக யூகேல இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு கலவர பூமியாக காணப்படுது. ஏன்னு கேட்டீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய ஆன்டி இமிகிரேஷன் என்று சொல்லக்கூடிய இமிகிரேட்டர் இருப்பாங்கல்ல, புலம்பெயர்ந்த குடிமக்கள், இவர்களுக்கு எதிராக அங்கே இருக்கக்கூடிய வெள்ளை இன மக்கள் எல்லாமே கிளர்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ அதனால இங்கே இருக்கக்கூடிய பல்வேறு நாடுகளில் வந்து இது மாதிரி கலவரம் போயிட்டு இருக்கு அப்படிங்கிற அண்மை செய்தி வந்தவண்ணம் இருக்கு. ஸோ இந்த கலவரத்தில் பார்த்தீங்கன்னா நார்த்தன் அயர்லாந்தில் இருக்கக்கூடிய ஒரு காவல் நிலையத்தின் மேலே பெட்ரோல் குண்டு வீசப்பட்டு அங்கே வந்து வெடிச்சு செதறி இருக்கு அப்படிங்கிற செய்தி வருது. ஸோ யூகே முழுக்க இன்னைக்கு பல்வேறு இடங்களில் இந்த கலவரம் என்பது பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. இந்த கலவரத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் போயிட்டு இருக்கு அப்படிங்கிற செய்தி வருது. மறுபக்கம் வெஸ்ட் பேங்க்ல தொடர்ந்து இன்னைக்கு பலஸ்தீன் மக்கள் எல்லாமே சூறையாடப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஸோ வெஸ்ட் பேங்கை பொறுத்த வரைக்கும் நம்ம அக்டோபர் ஏழுக்கு முன்னாடி இருந்து பார்த்தீங்கன்னா பன்னெடுங்காலமாக வெஸ்ட் பேங்க்ல தொடர்ந்து அனுதினமும் இன்னைக்கு வந்து அந்த போர் என்பது நடைபெற்று கொண்டு தான் இருக்குது. வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய மக்களுக்கும் இந்த இஸ்ரேலுடைய ஐடிஎஃப் செட்டிலர்ஸ் தீவிரவாதிகளுக்கும் மத்தியில் சண்டை என்பது நடந்துட்டு தான் இருக்குது. ஸோ இந்த அக்டோபர் ஏழுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அல் ஜசீராவுடைய ஊடகத்துடைய ஒரு முக்கியமான செய்தி வாசிப்பாளர் சீரின் அபு அக்லக் என்று சொல்லக்கூடிய ஒரு அல் ஜசீராவுடைய ஊடகவியலாளர், பெண் ஊடகவியலாளர், இவர் வந்து இந்த அக்டோபர் ஏழுக்கு முன்னாடி கொல்லப்பட்டார். ஸோ நம்ம கணக்கு போட்டோம்னா அக்டோபர் ஏழுக்கு முன்னாடி இருந்தே வெஸ்ட் பேங்க்ல அனுதினமும் இது போன்ற கொலைகளும் கடத்தல்களும் நடந்துட்டு தான் இருந்திருக்கு அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் வந்து பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு ஈரான் எப்போ வந்து இஸ்ரேல் மேலே தாக்குதல் நடத்தும் அப்படிங்கிற ஒரு கேள்விகள் இன்னைக்கு பல்வேறு நபர்கள் மத்தியில் எழுந்து கொண்டே இருக்கிறது. ஏன்னா ஈரான் முன்பு எழுபத்தி ரெண்டு மணி நேரம், நாற்பத்தி ரெண்டு மணி நேரம் சொல்லிட்டு சில நேரங்களை முடிவு செஞ்சு வச்சிருந்துச்சு. ஆனால் இன்றைய தேதியில் எந்தவித நேரங்களும் அறிவிக்காமல் எந்தவித முன்னறிவிப்பும் இல்லாமல் நாங்கள் தாக்குதல் நடத்த போகிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அறிவிப்பு வெளியிட்டிருக்கு. ஸோ இதனால இஸ்ரேலுடைய ஐடிஎஃப் தீவிரவாதிகள் மத்தியில் மிகப்பெரிய குழப்பம் உருவாயிருக்கு. ஏன்னா எப்போ வேணாலும் தாக்குதல் நடத்தலாம்னா அதற்கு எப்படி நம்ம அலர்ட்டாக இருப்பது அப்படிங்கிற ஒரு விஷயத்தோட செயல்பட்டு இருக்காங்க. ஸோ இதனால இஸ்ரேலுடைய உளவு பிரிவாக இருக்கக்கூடிய சின்பட் பல்வேறு தகவல்களை எடுத்துட்டு இருக்கு. அதாவது ஈரான் வந்து தாக்குதலுக்கு ஆயத்தம் ஆயிடுச்சுன்னா உடனடியாக இங்கே சிக்னல் வந்துடும். ஸோ வந்த பின்னாடி நம்ம அலர்ட் ஆகிக்கலாம் அப்படிங்கிற ஒரு முன்னெடுப்பில் வந்து இன்னைக்கு உளவுத்துறை சார்ந்தவர்கள் ஈரான் எப்போ தாக்குதல் நடத்துங்கிற அந்த விஷயத்திற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள் பார்க்க முடியுது. ஸோ இந்த விஷயத்த யூகங்களாக ஐயங்களாக இன்னைக்கு அமெரிக்கா மற்றும் பல்வேறு நாடுகள் பல்வேறு நேரங்களை குறித்து சொல்றாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பென்டகனை பொறுத்த வரைக்கும் இன்னும் சில மணி நேரங்களில் தாக்குதல் நடத்தும்னு சொல்றாங்க. வாஷி வாஷிங்டன் பார்த்தீங்கன்னா இன்று அல்லது நாளை தாக்குதல் நடத்துங்கிறாங்க. அமெரிக்காவுடைய புலனாய்வு துறையை சார்ந்தவர்கள் என்ன சொல்றாங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஈரான் இஸ்ரேல் மேலே தாக்குதல் நடத்தும்னு சொல்லக்கூடிய ஐயங்களை தான் முன்வைக்கிறாங்க தவிர இந்த நேரத்தில் தான் தாக்குதல் நடத்தும்னு சொல்லிட்டு உறுதியாக சொல்ல முடியல. அப்போ ஈரானுடைய இந்த செயல்பாடு ஒரு வகையில் உளவியல் ரீதியாக ஒரு அச்சத்தை கொடுக்க வைக்குது, பதற்ற நிலையை உருவாக்குது.
அவர்களுடைய இயலாமையை அதை வெளிப்படுத்துது. ஸோ எந்த நேரத்தில் தாக்குதல் நடத்தலாம் அப்படிங்கிற அந்த நிலைப்பாட்டை ஒரு நிலையிலிருந்து அவங்கள வந்து ஒரு போரில் பின்னடைய செய்ய வைக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ நிச்சயமாக ஈரான் தாக்குதல் நடத்துவது உறுதி தான். ஆனால் அது எப்போ நடத்தும், எப்படி நடத்துங்கிறத ஒரு எதிர்பாராத ஒரு சம்பவத்தோடு நிகழக்கூடிய ஒரு விஷயமாக அது அமையும் அப்படிங்கிறதான் போர் வல்லுநர்களுடைய கூற்றாக காணப்படுகிறது. மறுபக்கம் இன்னைக்கு அமெரிக்கா முழுக்க முழுக்க இன்னைக்கு இஸ்ரேலுக்கு உதவி செஞ்சுட்டு இருக்கு, உங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ அந்த அடிப்படையில் அமெரிக்காவை சார்ந்த ஒரு நபர், இவர் பேர் பார்த்தீங்கன்னா குரில்லா. இவர் அமெரிக்காவுடைய மத்திய கமாண்டோ பிரிவில் இருக்கக்கூடியவர். இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா இஸ்ரேலுக்கு நேற்று விசிட் பண்ணி, டெல்லவிக்கு விசிட் பண்ணி நெத்தன்யாகு மற்றும் இந்த வார் கேபினெட்டில் இருக்கக்கூடிய பல நபர்கள்ட்ட பேச்சுவார்த்தை நடத்தி பல்வேறு உதவிகளுக்கான வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாரு. அதாவது இராணுவ தளவாடங்கள் மற்றும் போர் கருவிகள், இன்னும் போர் வீரர்களை கூட கொண்டு வருவதற்கான வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாரு. ஸோ இதோட பன்மடங்காக இன்னைக்கு ஈரானுக்கு ரஷ்யா முழுக்க முழுக்க உதவி செஞ்சுட்டு இருக்கு. ரஷ்யாவுடைய பாதுகாப்பு துறை செயலாளர், இவர் பேர் பார்த்தீங்கன்னா ஷெய்கு. இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா நேற்று ஈரானுக்கு வந்திருக்கிறாரு. வந்து ஈரான்ல இருக்கக்கூடிய பல கட்ட தலைவர்கள்ட்ட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறாரு. வந்த தலைவர்கிட்ட பல்வேறு கோ கோரிக்கைகளும் ஈரான் வச்சிருந்துச்சு. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஜாமர் கருவிகள் வேணும், அதே போல் Air defence system three hundred தான் இவங்க கையில் இருக்குது, இன்னும் அட்வான்ஸாக எங்களுக்கு ஃபோர் ஹண்ட்ரட்லாம் வேணும் அப்படின்னு சொல்லக்கூடிய பல விஷயங்களை முன் வச்சிருக்கு. அதே போல் நான் சொன்ன மாதிரி நேற்று சொன்ன எலக்ட்ரிக்கல் வார்ஃபேர் என்ற அந்த ஒரு அட்டாக் வந்து இஸ்ரேல் முதல் கட்ட போரில் வந்து அறிமுகப்படுத்தி செயல்படுத்தி இருக்கு ஈரானுக்குள்ள அப்படின்னு சொன்னேன். ஸோ இதை வந்து கண்ட்ரோல் பண்ணுவதற்காக, இந்த எலக்ட்ரிக்கல் வார்ஃபேரை கண்ட்ரோல் பண்ணுவதற்கான பல்வேறு தொழில்நுட்பங்களை வந்து ஈரான் ஈரானுக்கு ரஷ்யா கொண்டு வந்து இன்னைக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாதுகாக்கக்கூடிய வேலையை செய்யுது. அப்போ கிட்டத்தட்ட இது வந்து ஈரானுடைய போர் என்பதை தாண்டி ரஷ்யா தனது போராக எண்ணி இன்னைக்கு வந்து பல்வேறு உதவிகளை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்குன்னு பார்க்க முடியுது. அப்ப ரஷ்யா ஒரு பக்கம் ஈரானோட வலுவா நிக்குது, இங்க இஸ்ரேல் பக்கம் அமெரிக்கா ஒரு பக்கம் வலுவா நின்று கொண்டு இருக்கிறது. அப்ப இந்த முனையில ரஷ்யா வித் அமெரிக்கா என்ற நிலையிலிருந்து தான் இந்த போரை முழுமையா நம்மளால பார்க்க முடியுது. அதில் யார் வெற்றி பெறுவார் அப்படிங்கிற ஒரு யதார்த்த தன்மையில இருந்தா இதை பார்க்க முடியும். மறுபக்கம் இன்னைக்கு இந்த போர்ல வந்து செயற்கைக்கோள் புகைப்படம் என்பது ரொம்ப முக்கியமா காணப்படுது. ஏன்னா இதை பத்தி பல நபர்கள் பேசல. இந்த செயற்கைக்கோள் புகைப்படம் என்பது இன்னைக்கு ஈரான் பல இடங்களை ஏற்படுத்திட்டு இருக்கு. ஏன்னா ஈரானுடைய செயற்கைக்கோள் வந்து விண்வெளியில் இருக்கிறனால இந்த இஸ்ரேலுடைய நிலப்பரப்பு எப்படி இருக்கு, அங்கே வந்து இராணுவ கட்டுமானங்கள் எப்படி இருக்கு, எப்படி அட்டாக் பண்ணலாம்னு சொல்லக்கூடிய அந்த புள்ளி விவரங்கள் இருக்குல்ல, அதை வந்து கேதர் பண்ணி ஹிஸ்புல்லாவுக்கு கொடுத்துட்டு இருக்கு. ஸோ ஹிஸ்புல்லா அந்த அடிப்படையில் தான் இவங்க வந்து இந்த ஜாமர் கருவிகள், ரேடார்கள் என்று சொல்லக்கூடிய பல கட்ட தொழில்நுட்பங்கள் எல்லாத்தையும் அக்டோபர் ஏழுலேருந்து இஸ்ரேலை நோக்கி தாக்குதல் நடத்தி அழிச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த சமயத்தில் இன்னும் கூடுதலான தகவல்கள் வேணும்ல, அதற்காக சீனா தனது செயற்கைக்கோளை பயன்படுத்தி அந்த புகைப்படங்களை எல்லாம் எடுத்து ஈரானுக்கு கொடுத்துட்டு இருக்கு. ஸோ சீனா வந்து ஈரானுக்கு கொடுக்குது, ஈரான் தான் எடுத்த சீனாட்டிலிருந்து பெற்ற பல்வேறு தகவல்கள் புகைப்படங்கள் எல்லாமே ஹிஸ்புல்லா கையில கொடுத்துட்டு இருக்கு. ஸோ இப்படிப்பட்ட நிலைப்பாட்டில் தான் இந்த இந்த போர்ல இந்த செயற்கைக்கோள் புகைப்படம் என்பது ரொம்ப முக்கியமா இருக்கு. ஏன்னா இந்த புகைப்படங்கள் இருந்துச்சுன்னா நீங்க நேரடியாக அந்த களத்துக்கு போகணும்னு தேவையில்லை, அந்த புகைப்படங்களை வைத்து எளிதான முறையில் நகர்வுகளை கணிச்சு உங்களால் அட்டாக் பண்ண முடியும் அப்படிங்கிறதான் போர் வல்லுநருடைய கூற்றா இருக்கு. மறுபக்கம் இன்னைக்கு பல்வேறு ஊடகங்கள், குறிப்பாக ப்ளூம்பர்க் என்று சொல்லக்கூடிய ஊடகம் ஒரு செய்தியை வெளியிடுது. என்னன்னா, ஹிஸ்புல்லா தாக்குதல் நடத்துவதற்காகத்தான் இன்னைக்கு ஈரான் தயாரான நிலையில கா தாமதம் படுத்திட்டு இருக்குது. ஹிஸ்புல்லா முதல் முறையாக தாக்குதல் நடத்திருச்சு அப்படின்னா அவங்களுடைய தாக்குதலுக்கு பதில் தாக்குதல் இஸ்ரேல் எப்படி நடத்துது அப்படிங்கிறத பார்த்துட்டு அவங்களுடைய ஸ்ட்ரென்த்தன் என்ன, பவர் என்ன, எப்படி மூவ் பண்ண போறாங்கன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் ஈரான் நேரடியாக இஸ்ரேல் மேலே தாக்குதல் நடத்தும். அதுவரையும் பொறுமையா இருக்கும். அதே போல ஹிஸ்புல்லாவுடைய அந்த இராணுவ ஸ்ட்ரென்த்தன் எப்படி இருக்குங்கிறத ஹிஸ்புல்லாவும் பரிசோதனை செய்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதான் வரக்கூடிய செய்தியாக காணப்படுது. அப்ப இந்த அடிப்படையிலையும் இந்த போருடைய நிகழ்வுகள் செயல்பாடுகள் பார்க்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. ஈராக்ல இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு இடத்தின் மேல வந்து தாக்குதல் நடத்தியிருக்கு ஈராக்ல இருக்கக்கூடிய இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ட் அமைப்பு. ஈராக்ல இருக்கக்கூடிய அன் அஹாத் அல் சாத் என்று சொல்லக்கூடிய அமெரிக்க பேஸ் நிலையம். இந்த பேஸ் நிலையம் பார்த்தீங்கன்னா அஷாத் பேஸ் நிலையம் அக்டோபர் ஏழுக்கு அப்புறம் பலமுறை தாக்குதலுக்குள்ளாயிருக்கு. இந்த பேஸ் நிலையத்துல வந்து அமெரிக்கா வந்து டென்ட் போட்டு அங்க இருக்கக்கூடிய ஆயில்களை திருடி விற்கக்கூடிய ஒரு வேலையை செஞ்சுட்டு இருந்துச்சு இவ்வளவு நாளா. ஸோ இந்த இடத்துல வந்து இன்னைக்கு ஈராக் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ட் அமைப்பு வந்து தாக்குதல் நடத்தினதுல அமெரிக்க நாட்டை சார்ந்த இராணுவ துருப்புக்கள் ஐந்துக்கும் மேற்பட்ட நபர்கள் காயமுற்றிருக்கிறாங்க, ஒரு சில நபர்கள் இறந்திருக்காங்க அப்படிங்கிற செய்தி வருது. ஸோ இந்த செய்தியை கேள்விப்பட்ட பின்னாடி அமெரிக்க விமானங்கள்லாம் வந்து அந்த ஷாத் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல இறங்கி அந்த அமெரிக்க துருப்புகளுடைய உடல்களை எல்லாம் ஏற்றி கொண்டு இன்னைக்கு அமெரிக்காவுக்கு போயிட்டு இருக்கு அப்படிங்கிற தகவல் வருது. அப்ப எந்த விதத்திலும் காம்ப்ரமைஸ் இல்லாம இன்னைக்கு ரெசிஸ்டன்ட் போராளிகள் எல்லாமே இடைவிடாமல் போராடிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்மளால இங்க பார்க்க முடியுது. அடுத்து இஸ்ரேலுடைய நிதி அமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்மோரிச் என்று சொல்லக்கூடிய தீவிரவாதி இன்னைக்கு ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கான். இவன் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, காசாவுக்குள்ள போகக்கூடிய உணவுப் பொருட்கள், உதவிப் பொருட்கள், மருந்துகள் எல்லாத்தையும் தடை செய்யணும். இரண்டு மில்லியன் மக்களை பட்டினியில போடணும். அப்படி பட்டினியில போட்டு அந்த இரண்டு மில்லியன் மக்களை இறந்தாலும் உலகத்துல இருக்கக்கூடிய சமூகம் எல்லாமே அமைதியாக இருக்கணும். இதை கேள்வி கேட்கக்கூடாது. காரணம் ஏன்? இந்த இரண்டு மில்லியன் மக்களும் தீவிரவாதிகள், தீவிரவாத சிந்தனை கொண்டவர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷமத்தனமான கருத்தை வந்து இஸ்ரேலுடைய நிதியமைச்சர் ஸ்மோரிச் இன்னைக்கு முன் வச்சிட்டு இருக்கிறார் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. அடுத்து ஹங்கேரியுடைய தலைவர் இன்னைக்கு ஈரானுக்கு ஆதரவு கொடுத்திருக்கிறாரு. ஹங்கேரியுடைய தலைவர் ஆல்ரெடி ரஷ்யாவோட டைஅப்ல இருக்கிறாரு. உக்ரைன் போர்ல ரஷ்யாவுக்கு உதவி செஞ்சுட்டு இருக்கிறாரு. ஸோ இந்த நிலையில ஹங்கேரியுடைய தலைவரும் அதே மாதிரி ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அலி பகேரி இந்த இரண்டு பேரும் போன்ல உரையாடி இருக்கிறாங்க. ஸோ இந்த உரையாடல்ல என்ன பேசியிருக்கிறாங்கன்னா, நிச்சயமாக ஈரானுக்கு நாங்கள் சப்போர்ட்டா இருப்போம். ஹங்கேரி இஸ்ரேலை வெறும் வன்மையான முறையில் கண்டிக்குது. இஸ்ரேல் உங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த அழிவை நீங்கள் தவிர்க்கணும் அப்படின்னா இந்த போர்ல இருந்து நீங்க திரும்ப பின்வாங்கிருங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு எச்சரிக்கை விதமான செய்தியை கூட இன்னைக்கு ஹங்கேரியுடைய தலைவர் முன் வச்சிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்மளால இங்க பார்க்க முடியுது. அடுத்து துருக்கியுடைய தலைவர் எர்துகான் இன்ஸ்டாகிராமுக்கு தடை வீச்சார் அப்படிங்கிற செய்தி நம்ம பார்த்தோம். ஸோ இந்த கட்டத்தில் சொல்றாரு, இன்னைக்கு இன்ஸ்டாகிராம் போன்ற சமூக வலைதளங்கள் எல்லாமே இன்னைக்கு பாசிச வேலையை செஞ்சுட்டு இருக்கு, ஊடக பாசிச வேலையை செஞ்சுட்டு இருக்குது, ஒரு சார்பு நிலையில செயல்பட்டு இருக்கு. அதனால உலகத்தில் இருக்கக்கூடிய பல சமூக வலைதளங்களை பின்பற்றக்கூடிய நாடுகள் எல்லாமே தங்களது நாட்டுடைய நலனுக்காக இது போன்ற இணையதளங்களை எல்லாம் முடக்கக்கூடிய ஒரு வேலையை செய்யுங்க, பயன்படுத்தாதீங்க. குறிப்பாக ஆட்சியாளர்களாக அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் இது போன்ற சமூக வலைதளங்கள், அதாவது யூத லாபி பெற்ற சமூக வலைதளங்களை பயன்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்காரு. இதே போல வெனிசுலாவுடைய புதிய அதிபராக தேர்வாக இருக்கக்கூடிய நிக்கோலஸ் துரா என்று சொல்லக்கூடியவர் இன்னைக்கு ஒரு செய்தி வெளியிடுறார். அவர் என்ன சொல்றாருன்னா, எங்களது நாட்டில் வாட்ஸ்அப்பை நாங்கள் தடை செய்யறோம். ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த வாட்ஸ்அப் வழியாக பல்வேறு உளவு செய்திகளை எடுக்கிறாங்க, உளவு செய்திகளை தயாரித்து அதற்கு எதிரான விஷயங்களை வந்து ஒரு சூழ்ச்சியா செயல்படுத்திட்டு இருக்காங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். இவர் சொல்றது நூற்றுக்கு நூறு சரிதான். இது இவர் எதை மனசுல வச்சு சொன்னாருன்னு தெரியல. எனக்கு பட்ட விஷயம் என்னன்னா, இஸ்மாயில் ஹனியாவுடைய மரணத்துல இஸ்மாயில் ஹனியாவுடைய அந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு வந்த ஒரு செய்தி தான், அந்த லிங்க் தான், அதை தொட்ட பின்னாடி அவருடைய லொக்கேஷன் தெரிஞ்சிருச்சு அப்படிங்கிறதான் பின்னாடி வந்த செய்திகளாக காணப்பட்டுச்சு. ஸோ வாட்ஸ்அப் நிறுவனம், ஃபேஸ்புக் இது போன்ற நிறுவனங்களுடைய மார்க் ஜுகம்பர்க் என்ற சொல்லக்கூடியவர் மேல கூடி குற்றச்சாட்டு வைக்கப்பட்டுச்சு. அவர் கூட உடனே இருந்திருக்கலாம், அவர் வந்து இந்த உதவிகளை செஞ்சிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டு கொண்டிருந்தது. ஸோ அதனால தான் இன்னைக்கு வெனிசுலாவுடைய தலைவர் இந்த நிக்கோலஸ் துரா என்று சொல்லக்கூடியவர் வாட்ஸ்அப்பை தடை செய்கிறோம்னு சொல்லக்கூடிய ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். ஏன்னா சேஃப்டி முக்கியம். முக்கியமான தலைவர்கள்லாம் வாட்ஸ்அப் இன்னைக்கு எல்லாரும் பயன்படுத்துறாங்க. ஸோ இதன் வழியாக ஒரு லிங்க் வந்து உங்களுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கக்கூடிய சமயத்தில் அந்த லிங்க் வழியாக உங்களுடைய இருப்பிடம் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அப்போ நிச்சயமாக நீங்கள் கொலை செய்யப்படக்கூடிய ஒரு சூழல்ல இருக்கிறீங்க. அதனால முக்கியமான தலைமை பீடத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள், முக்கியமான பணியாளர்கள் இவர்கள் எல்லாமே வாட்ஸ்அப் போன்ற சமூக வலைதளங்களை தவிர்த்திருப்பது என்பது நல்லதுதான் அப்படிங்கிறத நமது பார்வையா இருக்கு. அடுத்து இதே போல மலேசியாவுடைய தலைவராக இருக்கக்கூடிய அன்வர் இவரும் சொல்றாரு, என் நான் வந்து ஃபேஸ்புக் நிறுவனத்திற்கு வந்து கண்டனம் தெரிவித்தேன், ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம் நிறுவனத்திற்கு கண்டனம் தெரிவித்தேன். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இஸ்மாயில் ஹனியாவுடைய மரணத்தின் பொழுது பல்வேறு பதிவுகளை நான் போட்டிருந்தேன். என்னுடைய பர்மிஷன் இல்லாமல் இந்த பதிவுகள் எல்லாமே ஃபேஸ்புக்கு இன்ஸ்டாகிராம்லாம் ரிமூவ் பண்ணிருச்சு. ஸோ அந்த பதிவுகள்லாம் எனக்கு வேணும்னு சொல்லக்கூடிய கோரிக்கை முன் வச்சுன்னு சொன்ன பின்னாடி இன்னைக்கு மன்னிப்பு கேட்டு அவர் இழந்த அந்த பதிவுகள் எல்லாத்தையும் மீட்டு கொடுக்கக்கூடிய வேலையை இன்னைக்கு ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராமுடைய தலைவராக இருக்கக்கூடிய இந்த மார்க் ஜுகம்பர்க் என்று சொல்லக்கூடியவர் செஞ்சு கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிறதான் வரக்கூடிய செய்தியாக காணப்படுது. அப்போ இந்த சமூக வலைதளங்கள் வழியாக வரக்கூடிய ஆபத்து மிகப்பெரிய அளவில் இன்னைக்கு ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து அமெரிக்காவுடைய வெள்ளை மாளிகையில ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெற்றுச்சு. ஸோ அதில் அமெரிக்காவுடைய ஒரு முக்கிய தலைவர் அந்த பத்திரிகையாளருடைய கேள்விக்கு பதில் சொல்றாரு. பத்திரிகையாளர் கேட்கிறாரு, நீங்கள் எல்லாருக்கும் நியாயமான முடிவை சொல்லணும், நியாயமான நிலையில இருக்கணும்ல, அப்ப நீங்க சொல்லக்கூடிய இந்த தற்காப்பு, தனது நாட்டை தற்காத்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இஸ்ரேலுடைய ஸ்டாண்ட் என்பது ஈரானுக்கும் பொருந்தும்ல. ஸோ ஈரான் தாக்குதல் நடத்துவது அல்லது பலஸ்தீனுடைய விடுதலை அமைப்புகள் தாக்குதல் நடத்துவதை நீங்க ஒரு தீவிரவாத தன்மையோடு முடிச்சு போடுறீங்க. அவங்களும் செல்ஃப் டிஃபென்ஸ் என்ற அடிப்படையில தங்களை தற்காத்து கொள்ள தானே அவங்களும் அடிக்கிறாங்க. இது இஸ்ரேல் செய்தால் அது வந்து செல்ஃப் டிஃபென்ஸ், இதே பலஸ்தீனுடைய அமைப்புகள் அது ஈரான் செய்தால் அது தீவிரவாதம் என்பது சொல்வது நியாயமாங்கிற கேள்வியை அவர் முன்வைக்கிறார். இதற்கு எப்பயும் போல அமெரிக்கா ஒரு மலுப்பல் வேலையை செஞ்சுட்டு போயிருக்கு அப்படிங்கிறதான் பின்னாடி வந்த செய்தியா இருக்கு. அடுத்து இன்னைக்கு இஸ்ரேலுக்கு மீண்டும் ஒரு அடி. இவ்வளோ காலத்துல இவ்வளோ இந்த போருடைய சூழல்ல பிரிட்டனு, பிரான்ஸ், அமெரிக்கா போன்ற நாடுகள் தான் இஸ்ரேலுக்கு பெரிய அளவில் உதவி செஞ்சுட்டு இருந்துச்சு. இன்னைக்கு கிட்டத்தட்ட அமெரிக்கா தான் நூறு சதவீதம் உதவி செய்யுது. பிரிட்டன், பிரான்ஸ் எல்லாம் கொஞ்சம் அமைதியா இருக்கு. ஸோ இந்த சூழல்ல பிரிட்டன்ல இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் ஒரு முடிவு எடுத்திருக்காங்க, பிரிட்டன் நாடு இனிமேல் இஸ்ரேலுக்கு இராணுவ தளவாடங்களை ஏற்றுமதி செய்யக்கூடிய அந்த லைசன்ஸ் இருக்குல்ல, அதை வந்து தள்ளுபடி செய்ய போறோம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை முன்னிட்டு இருக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு சில நாடுகள் பேக் அடிச்சுட்டாங்களா அப்படிங்கிற ஒரு நிலையிலிருந்து பார்க்க முடியுது. எல்லாமே மேற்குலகத்தில் கூடிய சில நாடுகள்லாம் பின்னாடி இருந்து செயல்பட்டு விட்டு அமெரிக்கா மட்டும் முன்னால் இருந்து முழுக்க முழுக்க இஸ்ரேலுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு நிலை நிலையை நோக்கி போயிருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தியை தான் இதன் மூலம் பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு நெத்தன்யாகு, இஸ்ரேலுடைய தலைவர் நெத்தன்யாகு சின்பட்டுடைய கோரிக்கையின் அடிப்படையில் அவருக்கு மட்டும் தனியாக ஒரு பதுங்கு குழி ஏற்பாடு செய்து உள்ளுக்குள்ள போய் ஒரு எலியாட்ட பதுங்கிட்டு இருக்கிறாரு. ஸோ இதைத்தான் ஈரானுடைய ஊடகங்கள் போட்டிருக்குது. போர்ல நெத்தன்யாகு கூட மிகப்பெரிய அளவுல ஒரு போர் வீரராக போராடக்கூடியவருங்க யாரு தெரியுமா அப்படின்னு போட்டு ஒரு எலியுடைய புகைப்படத்தை போட்டு வச்சிருக்கிறாங்க. ஏன்னா எலி தானே போய் பொந்துக்குள்ள எல்லாம் ஒளிஞ்சு நிற்கும். அது போல நெத்தன்யாகு இன்னைக்கு சின்பட்டுடைய ஏற்பாடின் அடிப்படையில் ஒரு பெரிய பதுங்கு குழி, அது அவர் மட்டும்தான் செப்பரேட்டா இருப்பார் அப்படிங்கிற அளவு இன்னைக்கு செய்திகள் போயிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயம் பார்க்க முடியுது. அடுத்து ஒரே நாள்ல இன்னைக்கு மூன்று நாடுகள் தங்களது நிலைப்பாட்டை மாற்றி அமைச்சிருக்காங்க. அதுல நிச்சயமாக மக்களுடைய எதிர்ப்பு உலகளாவிய அளவில் இருந்தனால இந்த நிலைப்பாடுகள்லாம் மாற்றி அமைக்கப்பட்டிருக்கு. இது எப்ப வேணாலும் மாறலாம் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மையா இருக்கு. என்னன்னா சவுதி அரேபியா ஓப்பனா தெளிவா என்ன சொல்லுச்சுன்னா, முன்னாடி நாங்கள் நிச்சயமாக யமனுடைய ஹூதிக்கள் மற்றும் இந்த ஈரானுடைய ஐஆர்ஜிசி ராணுவம் ஏவக்கூடிய ராக்கெட்டுகள் எல்லாத்தையும் இடைமறிப்பு செய்வோம், எங்களது வான்வழியை பயன்படுத்தினாங்கன்னா அப்படின்னு சொல்லக்கூடிய அறிவிப்பு வெளியிட்டுச்சு. இன்னைக்கு என்ன ஸ்டாண்டை மாத்தி இருக்குன்னா, ஈரான், யமனுடைய ஹூதிக்கள், இஸ்ரேல் இந்த மூணையும் சேர்த்து சொல்லுதாமா, இந்த மூன்று பேரும் எங்களுடைய வான்வழியை யாருமே பயன்படுத்தாதீங்க, ஏன்னா நாங்கள் இஸ்ரேலுக்கு சாதகமா இல்லை, எங்கள் நாட்டை நாங்கள் பாதுகாக்கிறோம், எங்கள் மக்களை பாதுகாக்கிறோம், எங்கள் மேல நீங்க தாக்குதல் நடத்திடான்னு சொல்லக்கூடிய அந்த வஞ்சகத்தன்மையோடு இன்னைக்கு பேசிட்டு இருக்குது. இது பொதுவா போயிருச்சுல்ல, எங்க நாட்டுகளுக்கு எந்த ஆபத்து வராது அப்படிங்கிற மாதிரி. அப்ப நாட்டை பாதுகாக்கின்றோம் என்ற பேர்ல சவுதி அரேபியா இன்னைக்கு இஸ்ரேலை பாதுகாக்கக்கூடிய ஒரு வேலையை தான் செய்யுது. இது ஒரு விஷயம். அடுத்து ஜோர்டானுடைய தலைவர் இரண்டாம் அப்துல்லா, அவரு கிட்டத்தட்ட யூத லாபியாவே இருந்துட்டு இருந்த வேலையில இன்னைக்கு ஜோர்டானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஈரானுடைய தலைவர்கிட்ட ஃபோன் பண்ணி பேசினதுல இறுதி என்ன முடிவு எடுத்திருக்காங்கன்னா, நாங்கள் நிச்சயமாக ஹூதிக்கள் ஈரான் ஏவக்கூடிய அந்த ஏவுகணை இருக்குல்ல ராக்கெட், அதுக்கு அதை வந்து எங்களுடைய வான் பகுதியில் அனுமதிக்கின்றோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை நோக்கி இன்னைக்கு ஜோர்டான் போயிட்டதான சில செய்திகள் வந்திருக்கு. அதே போல எகிப்துடைய தலைவர் ஃபத்தஹ் சீசியும் யமன் பகுதியிலிருந்து ஹூதிக்கள் ஏவக்கூடிய அந்த ஏவுகணை, ஈரான் ஏவக்கூடிய ஏவுகணை வந்து எங்களுடைய வான் பகுதியில் பறக்கலாம், நாங்கள் இடைமறிப்பு செய்ய மாட்டோம்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்டாண்டுக்கு வந்திருக்கிறார். இது எப்போ மாறும்னு சொல்ல முடியாது. பட் மக்களுடைய பெரிய போராட்டத்தின் அடிப்படையில், விமர்சனங்களின் அடிப்படையில் இன்னைக்கு இந்த இரண்டு நாடுகளும் இந்த செயல்பாட்டை மாற்றி அமைச்சிருக்கு, ஜோர்டானும் எகிப்தும். ஆனால் சவுதி அரேபியா முழுக்க முழுக்க ஒரு நயவஞ்சகத்தன்மையோடு முன்னாடி என்ன சொல்லுச்சு, ஈரானும் ஹூதிக்கள் அப்படின்னு சொல்லிச்சு, இஸ்ரேலை சேர்த்துக்கல. இன்னைக்கு இஸ்ரேலையும் சேர்த்து ஒரு பொதுவான விஷயமாக இதை நாங்கள் செய்யறோம் அப்படிங்கிற மாதிரி நிலைப்பாட்டை நோக்கி போயிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை தான் பார்க்க முடியுது. அடுத்து அமெரிக்காவுடைய ஒரு முக்கியமான தலைவர், ஹவுஸ் ஆஃப் இன்டர்நெட் கம்யூனிகேஷன் என்று சொல்லக்கூடிய அந்த பொறுப்புல இருந்த ஒரு மூத்த அதிகாரி சொல்றாரு, நிச்சயமாக ஈரானுடைய பதிலடி மிகப்பெரிய ஒரு ஆபத்தாக இஸ்ரேலுக்கு இருக்க போகுதுன்னு சொல்லக்கூடிய ஒரு எச்சரிக்கையை அமெரிக்காவை சார்ந்த இந்த முக்கிய அதிகாரி முன்வைக்கிறாரு. ஸோ இவ்வளவு விஷயங்கள் கூடுதலாக அமெரிக்காவுடைய பல்வேறு தலைவர்கள் உணர்ந்து வெளிப்படுத்திய ஒரு வேலையில கூட இன்னைக்கு இஸ்ரேல் அதெல்லாம் கவலைப்படாம இன்னைக்கு வெகுஜன மக்களை அடகு வச்சு இந்த போர்ல இறங்கியிருக்கு அப்படிங்கிறதான் இந்த விஷயங்களுடைய தொடர்ச்சியாக நம்மளால் பார்க்க முடியும். அடுத்து ஒரு அண்மை செய்தி, ஈரானுடைய இஸ்பஹான் என்ற இடத்துல கிட்டத்தட்ட ஐந்து இடங்கள்ல வெடிகுண்டு சத்தம் என்பது கேட்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தி வந்துச்சு. ஸோ அதை தொடர்ந்து இது யாரும் தாக்குதல் நடத்தல, இஸ்ரேலோ அல்லது அமெரிக்காவோ தாக்குதல் நடத்தல. ஈரான் பல்வேறு கட்டங்கள்ல ராணுவ பயிற்சியில் ஈடுபட்டு இருக்குது. ஐஆர்ஜிசி வந்து பல்வேறு இடங்களில் ராணுவ பயிற்சி ஒத்திகை ஈடுபடு ஈடுபட்டு இருக்கு. ஸோ அதனால தான் இந்த இஸ்பஹான் இடத்துல இது போன்ற வெடிகுண்டு சத்தங்கள் கேட்டுச்சு, இது பயிற்சி தான் சொல்லிட்டு இன்னைக்கு ஈரானுடைய அரசு இன்னைக்கு வந்து செய்தியாக வெளியிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. மறுபக்கம் அமெரிக்காவுடைய போர்க்கப்பல்கள் உங்களுக்கு தெரியும், தொடர்ந்து இன்னைக்கு வந்து ஏடன் வளைகுடா, அதே போல ஓமன், கல்ஃப் ஆஃப் ஓமன், அரபிக்கடல் என்ற பல்வேறு இடங்களை நிலைநிறுத்தப்படக்கூடிய சூழல்ல இருக்கு. ஸோ இந்த சூழல்ல புதிதாக இரண்டு போர்க்கப்பல்கள் நாசகர, அதாவது டெஸ்ட்ராய்டு ஷிப் அப்படின்வாங்க, நாசகர கப்பல்கள் எல்லாமே இன்னைக்கு ஓமன் வளை வளைகுடா பக்கத்துக்கு வந்திருக்கு. ஸோ இந்த கப்பலுடைய பேர் பார்த்தீங்கன்னா யூஎஸ்எஸ் லாயூன், அதே போல் யூஎஸ்எஸ் கோல். இந்த இரண்டு கப்பலுக்கும் நான் சொன்னேன் டெஸ்ட்ராய்டு கப்பல். இது வந்து கல்ஃப் ஆஃப் ஓமன்ல இருந்து ரெட் சீ பக்கம் நகர்த்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற செய்தி வருது. ரெட் சீ பக்கம் ஏன் நகர்த்துறாங்கன்னா கிட்டத்தட்ட இஸ்ரேலை முழுமையாக பாதுகாக்கணும்ல, ஸோ அந்த இடத்துல இருந்தால் தான் ஈரானுடைய தாக்குதலை பாதுகாக்க முடியும்னு சொல்லக்கூடிய ஆர்டர் உத்தரவு வந்தனால இன்னைக்கு கல்ஃப் ஆஃப் ஓமன்ல இருந்து ரெட் சீயை நோக்கி நகர்த்தி இருக்கிறாங்க. இதே போல நேற்று நம்ம சொன்னோம் யூஎஸ்எஸ் தியோடர் குரூஸ்வெல்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு கப்பல். ஸோ இதுவும் இன்னைக்கு என்ன ஆயிட்டு இருக்குன்னா அந்த கல்ஃப் ஆஃப் ஓமன் பக்கத்துல நிலைநிறுத்தப்பட்டிருக்கு. ஸோ பல்வேறு இடங்கள்ல இது போன்ற இந்த போர்க்கப்பல்கள், நான் சொன்ன மாதிரி இந்த ரூஸ்வெல்ட் கப்பல் இருக்குல்ல, இந்த கப்பல் வந்து விமானம் தாங்கிய கப்பல், அணு ஆயுதத்தை சுமக்கக்கூடிய கப்பல்னு சொல்லப்படுது. ஸோ இந்த போர்க்கப்பல் இன்னைக்கு வந்து நிலைநிறுத்தப்பட்டிருக்கு. அப்போ அமெரிக்கா தன்னால் என்ன முடியுமோ பல்வேறு பொருளாதாரங்களை செலவு செஞ்சு இஸ்ரேலை பாதுகாக்கக்கூடிய ஒரு வேலையை முழுக்க முழுக்க ஈடுபட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிற விஷயம் தான் நம்மளால பார்க்க. ஈரானுடைய ஒரு சம்பவம் இன்னைக்கு உலக மக்கள் எல்லாம் நாளும் போற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. என்னன்னா, ஒலிம்பிக்குடைய இந்த ஆரம்ப நிகழ்வு பாரிஸ்ல நடந்த அந்த நிகழ்வுல எல்ஜிபிடிக்யூ என்று சொல்லக்கூடிய இந்த ஓரின சேர்க்கையாளர்களுடைய நாசகர வேலை என்ன இருக்குன்னா, the last feast என்று சொல்லக்கூடிய இயேசு கிறிஸ்துவுடைய அந்த புகைப்படம், அதாவது அனைவரும் உணவருந்தி கொண்டிருப்பார்கள், அது போன்ற ஒரு புகைப்படம், இறுதி உணவு என்று சொல்லக்கூடிய புகைப்படம், இறுதி இரவு இறுதி உணவு உணவு என்று சொல்லக்கூடிய புகைப்படம். இது கேவலப்படுத்துற மாதிரி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்கள போலவே நின்று எல்ஜிபிடி சார்ந்தவர்கள் ஒரு இழிநிலையை படுத்தியிருக்கிறாங்க. ஸோ அப்போ இதை வந்து நீக்கம் செய்யணும், இது இப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய விமர்சனங்களை உலக மக்கள் எல்லாம் முன்வைக்கக்கூடிய சமயத்தில் ஈரான் இன்னைக்கு அதுக்கு முன்னுதாரணமாக ஈரான் நாட்டில் இருக்கக்கூடிய பல பகுதிகளில் அந்த உண்மையான புகைப்படம் இருக்கும்ல, இந்த லாஸ்ட் ஃபீஸ்ட் என்று சொல்லக்கூடிய இறுதி இரவு உணவு இந்த புகைப்படம், அந்த புகைப்படங்கள் எல்லாத்தையும் சில குரான் வசனங்களை மேற்கோள் காட்டி ஈரான் முழுக்கவே பல்வேறு இடங்களில் வச்சுட்டு அந்த அந்த ஃப்ளக்ஸ்லேயே ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்ணுது. நிச்சயமாக இயேசு ஈசா அலைஹிஸ்ஸலாம் மரியம் மேரி என்று சொல்லக்கூடிய மரியம் அவர்களுடைய மகனாக இருக்கின்றார், அவர் ஆண் துணி என்று பிறந்தார் என்று சொல்லக்கூடிய இந்த குரானுடைய வசனங்களை மேற்கோள் காட்டி ஈசா அலைஹிஸ்ஸலாம் இயேசு வலுமை வலுவான ஒரு இறை தூதராக இருக்கிறாருங்கிற அந்த விஷயத்தையும் மென்ஷன் பண்ணி பல்வேறு இடங்கள்ல வந்து இன்னைக்கு இந்த விஷயங்களை வந்து பரப்பிட்டு இருக்கிறாங்க. ஸோ நிச்சயமாக இது ஒரு முன்னுதாரணமாக கிறிஸ்துவ மக்கள் எந்த அளவு எதிர்வினை ஆற்றுறாங்களோ அதை விட ஒரு வலுவான நிலையிலிருந்து இன்னைக்கு ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்று சொல்லக்கூடிய இறை தூதரை வந்து இன்னைக்கு பாதுகாக்கக்கூடிய ஒரு நலம் செலுத்தக்கூடிய ஒரு விஷயத்த இன்னைக்கு ஈரான் முன்னெடுத்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. அடுத்து இறுதியாக இன்னைக்கு ஈரான் கைவசம் என்னென்ன மிசைல்கள், ராக்கெட்டுகள் இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நம்ம இங்க பார்ப்போம். முதலாவதாக இவங்க கையில இருக்கக்கூடியது ஃபத்தஹு ஒன், ஃபத்தஹு டூ என்று சொல்லக்கூடிய ஹைப்பர்சோனிக் மிசைல். இது இதுவரையும் பயன்படுத்தப்படலை. இனி பயன்படுத்தப்பட்டுச்சுன்னா அதோடைய விளைவு என்பது மிகவும் பயங்கரமா இருக்கும் அப்படிங்கிறதான் போர் வல்லுநருடைய கூற்றா இருக்கு. அதே போல இவங்க வந்து கைபர் ஷெகான் என்று சொல்லக்கூடிய ஒரு ஏவுகணை வச்சிருக்காங்க. கைபர் ஷெகான் டூ வந்து அது ஒரு ஹைப்பர்சோனிக் மிசைலா இருக்கு. அதே போல வந்து கரம் ஷாஹா என்று சொல்லக்கூடிய ஒரு ராக்கெட், இது கரம் ஷா ஃபோர் ஒன் டூ என்ற அந்த வெர்ஷன்ல கையில வச்சிருக்கிறாங்க. இது ஷார்ட் ரேஞ்ச் மற்றும் ஹை ரேஞ்ச் மிசிலாகவும் காணப்படுது. அதே போல நான் சொன்ன மாதிரி ஃபத்தஹ் ஒன், ஃபத்தஹ் டூ, அதே போன்ற வந்து பெலஸ்டிக் மிசில்கள், குரூஸ் மிசில்கள், ஹைப்பர்சோனிக் மிசில்கள், அதே போல கமிகாசி ட்ரோன்கள், இது எல்லாமே இன்னைக்கு வந்து இவங்க கைவசம் இருக்கு, ஈரான் கைவசம் இருக்கு அப்படிங்கிற ஒரு கலெக்ஷனை நம்மளால இங்க பார்க்க முடியுது. இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.